இயற்கை உபாதை கழிக்கச் சென்ற நபரை தாக்கிய ஒற்றை காட்டு யானை, அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என சாலை மறியலில் ஈடுபட்ட பழங்குடியின மக்கள். கோவை தொண்டமுத்திரம் அருகே உள்ள மலை அடிவாரத்தில் உள்ள ஆட்டுக்கல் ஆதிவாசி காலனி பகுதியை சார்ந்த தேவராஜ், இவர் தினக்கூலி தொழிலாளி ஆவார். இவரது மனைவி துளசி. இவர்களுக்கு 6 மற்றும் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய 2 குழந்தைகள் உள்ளனர். இந்நிலையில் பேரூர், மருதமலை, தொண்டமுத்தூர், நரசிபுரம், கொம்பனூர், கலையானூர், தடகம் போன்ற பகுதிகளில் உணவு, தண்ணீர் தேடி கடந்த சில மாதங்களாக ஆக்ரோஷமாக சுற்றி வரும் ஒற்றை காட்டு யானை விளை நிலங்கள் மற்றும் வீடுகளையும் சேதப்படுத்தி மனிதர்களையும் தாக்கி வருகிறது. அந்த யானையை நிரந்தரமாக வனப்பகுதிக்குள் விரட்டவும் அதனை தடுத்து நிறுத்தவும் தமிழக அரசுக்கும் வனத்துறையினருக்கும் மலைவாழ் மக்கள் மனு அளித்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று அதிகாலை அப்பகுதியில் இயற்கை உபாதை கழிப்பதற்காக அருகில் உள்ள புளியந்தோப்பு சென்ற தேவராஜை காட்டு யானை தாக்கியது. இதில் சம்பவ இடத்திலே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்த தகவல் அப்பகுதி முழுவதும் பரவ தொடங்கியது. பின்னர் அங்கு வந்த கோவை சரக வனத்துறை மற்றும் தொண்டமுத்தூர் காவல்துறையினர் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்விற்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அப்பகுதி மக்கள் தங்களுக்கு கழிவறை வசதி வேண்டி தொண்டமுத்தூர் காவல் நிலையம் முன்பு சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் காணப்பட்டது.